ஸ்ட்ரீட் ஃபுட் கடைக்காக ஒரு நாள் அதிரடி காம்போ ஆஃபர். மொத்தம் இருபத்தி ஏழு பொருட்கள் இருக்கு. மார்க்கெட்ல விசாரிச்சீங்கன்னாக்கா பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும். தமிழ்நாட்டில் நீங்க எங்க ஆர்டர் பண்ணாலும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம ஆஃபர் பிரைஸ்ல நம்ம கொடுக்குறோம்.
முப்பதுக்கு பதினெட்டு, உயரம் பத்து இன்ச்சு இருக்கும். சிங்கிள் burner போட்ட high pressure burner, eight mm தோசைக்கல், ஒன்றடி S S lighter, roast roller S S, dosa திருப்பி எம்எஸ், கொத்து புரோட்டா போடக்கூடிய கரண்டி எஸ்எஸ், புரோட்டா திருப்பி, புரோட்டா குழவி, தோசைக்கல் கிளீன் பண்ணக்கூடிய பிரஷ், நூல் புரோட்டா கட்டர், பூரி பிரஷர், மூணு கொத்து கிண்ணம் எஸ்எஸ், அதுக்கு வரக்கூடிய கரண்டி மூணு, சாம்பார் வாளி ஒன்று, அதுக்கு வரக்கூடிய கரண்டி ஒன்று, தண்ணி ஜக் ஃபைபர் ஃபைபர் கிளாஸ் நாலு, மூவாயிரம் M L hot box S S. Cash on delivery கிடையாது. நீங்கள் பணம் செலுத்தி இரண்டு நாளில் கம்பெனிலேருந்து பொருள் டெலிவரி ஆகும்.
நம்ம கம்பெனி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்கு. நம்ம கம்பெனிக்கு நேர்லேயே வந்து மெட்டீரியலை பார்த்து நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். நம்மள்ட்ட கிரெடிட் கார்டு அவைலபிள் இருக்கு. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் நம்ம ஆல் இந்தியா நம்ம டெலிவரி கொடுக்குறோம். காம்போட பெஸ்ட் பிரைஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது. ஆஃபர் பிரைஸ்ல நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஆஃபர் நவம்பர் பதிமூணு இரவு ஒன்பது மணி வரைக்கும். இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு Contact பண்ணுங்க.